கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஸோ இது சனி வக்கர பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரைக்குமான லக்னங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கும், ராசிகளுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குங்கிறது இன்காமனாக சொல்லிடுறேன். பட் ஆக்சுவலாக சொல்லும் பொழுது அடுத்த இந்த முப்பதாம் தேதி ஜூன்லேருந்து நவம்பர் பதினஞ்சுக்குள்ளே, ஸோ இந்த ஒரு நாலரை மாதத்துக்கு என்ன நடக்குதுங்கிறது ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் பார்க்கலாம். மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு சனியுடைய வீடு தான் காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு. பத்து நிமிஷம் கூட உங்களால் அமைதியாக இருக்க முடியாது, ஏதோ ஒரு வேலையை எடுத்து போட்டு பண்ணிகிட்டே இருப்பீங்க. இந்த மாதிரி நபர்களுக்கு சனி வக்கரம் பெறுகிறதே, என்னுடைய ராசி நாதனே வக்கரம் பெறுகிறாரே, நான் என்ன செய்வேன்? மகரம், கும்பம், மீனம், மிதுனம், துலாத்தில் சுபகிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நெகட்டிவான பலன்கள் நடக்குமானா, ஏன்னா குரு பார்வை மகரத்து மேலே இருக்கனால பெரிய நெகட்டிவிட்டி நடக்காது நம்ம எடுத்துட்டாலும், சனி வக்கரம் பெறும்பொழுது ராசிநாதனே உங்களுடைய தலைமை ஹெட்டே பிரச்சனையாக இருக்கும் பொழுது அது எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்குங்கிறது ஃபஸ்ட்டு விஷயம் பார்க்கலாம். நல்ல பலன்கள் என்ன நடக்கும்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் வராத பணம் கைக்கு வரும். குடும்பத்தில் விட்டு போயிருக்கக்கூடிய நபர்கள்லாம் இப்போது ஒன்று சேருவாங்க. உங்கள் வார்த்தையினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் இல்லை இல்லை அவர் பேசினது அன்னைக்கு பேசினது கரெக்டு அப்படின்னு ப்ரூவ் ஆகும். உலோகங்கள் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இப்போ நல்லா செட் ஆகும். ஏதோ ஒரு வியாபாரத்தில் ஓடிண்டே இருப்பீங்க, அந்த வியாபாரம் வந்து இப்போ ஒர்க் அவுட் ஆகும். முடங்கி நின்று இருக்கக்கூடிய வியாபாரங்கள் இப்போ சிறந்து விளங்கும். வாழ்க்கை துணையோட உடல்நிலைகளில் பாதிப்பு இருந்ததுன்னா அது இப்போ சால்வ் ஆகும். குடும்பத்தில் அந்யோன்யமே இல்லை, எது பேசினாலும் பிரச்சனை, எது பேசினாலும் சங்கடம், ஒரு விஷயத்தை நம்மளால் சொல்லவே முடியல, எப்பவுமே மற்றவங்க பேச்சு கேட்டு நம்ம நடந்துட்டு இருக்கோமே அப்படிங்கக்கூடிய நிலைமைகள் இது எல்லாமே மாறும். மனவேதனை வாயில் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தாலும் அந்த மனவேதனை பேசிக்கலாக அகலும், நீங்கும்.
எதுக்காக இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அந்த விஷயத்தை வாயில் சொல்ல முடியாது அப்படின்னா அது இப்போ சொல்கிற மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி நிலைமை நடக்கும். இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவ். நிறைய பேருக்கு முகத்தில் பிரச்சனை கொடுத்துருக்கும், கண்ணில் பாதிப்பு, மூக்கில் பாதிப்பு, வாயில் பிரச்சனை, இதெல்லாம் கொடுத்துருக்கும். அதெல்லாம் வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகும். தீராத நோய்கள், சில பேர் வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ சரியாகும். கையில் சுத்தமாக பணம் நிற்கவே நிற்காது, தண்டமாக செலவு போயின்னு இருக்கும்னு சொல்லக்கூடிய நிலைமைக்குள்ள அந்த தண்டமான செலவுகள் எல்லாமே நிவர்த்தியாகும், அகலும். ஒருவேளை ஜாதகத்தில் கெடு கிரகங்கள்ன்றதுனா இது எல்லாமே அப்படியே ஆப்போசிட் ஆகும், அப்படியே ஆப்போசிட். பணம் வராது, எங்கேயாவது பணத்தை கொடுத்து பிளாக் ஆகிறது, வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுடைய உடல்நிலைகள், மெயினாக வாழ்க்கை துணையோட உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுக்கும், கண்டத்துக்கு நிகரான விஷயங்கள் நடக்கும். உங்கள் பேச்சினால் விஸ்போட்டனம், பாம்பு அடிக்கிற மாதிரி நீங்கள் பேசுனீங்கன்னா பாம்பு அடிக்கிற மாதிரி ஒரு இடத்துலையும் இப்படி தான் நடக்கும். அதனால் வாயே திறக்க முடியாத நிலமையில உட்காருவீங்க. பல்லு இகிரு இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி மறுபடியும் மறுபடியும் அதை எடுக்கிற மாதிரி வரும். முகத்தில் பிரச்சனைகள் அடிக்கடி கொடுத்துட்டுருக்கோம். எந்த விஷயத்தை நீங்கள் பேசணும்னு ட்ரை பண்ணி அந்த விஷயத்தை பேசவே முடியாத நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. வாழ்க்கையில் சந்தோஷமே இல்லைங்கிற நிலைமைக்கு போகும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல பயங்கரமான பிரச்சனை. யார்கிட்ட பணம் கொடுத்து லாக் ஆயிடுறது, மெட்டீரியல் கொடுப்பீங்க ஆனால் அவர் பணம் கொடுக்க மாட்டார். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறது. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருப்பீங்க. இன்னும் சொல்ல சொல்ல தீய பலன்கள் நிறைய இருக்கிறது. அதனால் உங்கள் ஜாதகத்துடைய டைம் கரெக்ஷன் கரெக்டாக பண்ணி பார்த்துட்டோம்னா பர்ஃபெக்டாக தெரிஞ்சிடும், பயப்பட வேண்டியதில்லை. சரி, இதுலேருந்து நமக்கு பரிகாரங்கள் என்ன பண்ண முடியும்? இதுலேருந்து விஷயங்கள் நான் எப்படி வந்து பரிகாரங்கள் செய்ய முடியும்? எப்படிப்பட்ட நிலைமைகளில் நமக்கு இதுலேருந்து வெளியே வரும்? சிவபெருமானுக்கு உங்கள் கையினால், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இம்மெட்டீரியல், சிவபெருமானுக்கு கையினால் உங்கள் கையினால் வில்வ தலையை கோர்த்து மாலையாக செய்து கொண்டு போய் சுவாமிக்கு போடும் பொழுது அது மாற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது, உணவுக்கே இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு உங்களால் பணத்தை கொடுக்க முடியலன்னா அட்லீஸ்ட் நீங்கள் உணவை யார் கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். அன்னதானம் செய்வது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். வாழ்க்கை துணைக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப அத்தியாவசியமான விஷயங்கள் நீங்கள் நீங்களே போய் வாங்கிட்டு வரலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது என்னமோ நீ வாங்கிக்கோவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. Blouse, inner wear, sanitary napkins, செருப்பு, பசங்களுக்காக இருந்தால் ஆண்களாக இருந்தால் அவங்களுடைய இன்னர் வேர்ஸ், அண்டர் கார்மெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து அவங்களே வாங்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு வரணும். அந்த வேலை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா அந்த கர்மா நீங்கள் செய்யும் பொழுது மாற்றத்தை கொடுக்கும். ரெண்டாவது, யாருக்கா கண் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, பல்லு பிரச்சனை இருக்குது, உங்கள் தெரிஞ்ச சர்க்கிளில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு உங்களால் ஆன தானம் பண்ணலாம். அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இது பண்ண பண்ண இதெல்லாம் பயங்கரமான சேஞ்சை கொடுக்கும். அதுக்கும் மீறி முடியாதுங்கிற நிலைமைக்கு ஹயக்ரீவருடைய கோவிலுக்கு நீங்கள் ஸ்வீட்டு செய்கிறக்கு சுவாமிக்கு மடப்பள்ளியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தானம் செய்யும் பொழுது அந்த ஸ்வீட்டை செஞ்சு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் உள்ளே எடுத்துக்கும் பொழுது அது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதனால் எல்லாருக்குமே இந்த சனி வக்கரம் பெறுவது நல்லதாகவே மாறட்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீம நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சர்வஸ்த சம்மங்களானி அவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.